Hi friends, welcome to Sanjana Vlogs. இன்னைக்கு நான் என்னோட வீடியோவை என்னோட வாய்ஸ்லேயே வெளியிட போகிறேன். என்னோட வாய்ஸ் கொஞ்சம் எனக்கு கான்ஃபிடென்ட் இல்லாம தான் இருந்தது. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கேட்டதுனால சரி ஓகே ஓன் வாய்ஸ்லேயே வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பேசும்போதே வந்து சொல்லுங்கள் மேடம் அப்படி சொல்லாமல் வந்து சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் எனக்கு அப்பத்துலேருந்தே வந்து ஒரு ஜென்ட்ஸ் வாய்ஸ் மாதிரி இருக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல், இல்லை என் வாய்ஸ் வந்து ரொம்ப இதுவாக என்ன சொல்கிறது, ரொம்ப ப்ராடாக இருக்கோ அப்படின்னு தோணும். ஸோ அதனால தான் என்னோடய வாய்ஸில் போடாமல் ஏஐ வாய்ஸில் வந்து மாற்றி போட்டுட்டு இருந்தேன். இப்போத்துலேருந்து என்னோடய வாய்ஸ்லேயே உங்களுக்கு எல்லா வீடியோவுமே வரும். இப்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் இருந்தே வேலை செய்யலாம். அதாவது இல்லத்தரசிகள், ஹோம் மேக்கர்ஸ் நம்ம இருக்கோம் இல்லையா, அவங்க என்னெல்லாம் வீட்டில் இருந்து ஒர்க் பண்ணலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ப்ளீஸ் நீங்கள் எனக்கு மெயில் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா ஒரு ரெஸ்யூம் அனுப்புங்க, உங்களை பற்றின பயோடேட்டா அனுப்புங்க. அப்போ தான் எனக்கு தெரியும் நான் வந்து என்ன மாதிரி உங்களுக்கு ரெஃபர் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. எனக்கு பார்ட் டைம் ஜாப் சொல்லுங்கள் சிஸ்டர், பார்ட் டைம் ஜாப் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படி சொன்னால் எனக்கு பிளாங்காக இருக்குது. ஏன்னா உங்களோட மெயில் ஐடி மட்டும் தான் எனக்கு தெரியும். அதை வச்சு மட்டும் நான் எப்படி வந்து உங்களுக்கான கரெக்டான ஜாப் சொல்ல முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால நீங்கள் உங்கள் ரெஸ்யூம் எனக்கு அனுப்புறீங்கன்னா மறக்காமல் உங்களோட பயோடேட்டா இல்லை உங்களோட ரெஸ்யூம் வந்து மெயிலில் போட்டு அனுப்புங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா லாஸ்ட்டில் நானும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல மறந்துடுறேன், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. ஸோ இந்த வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னென்னா, ஸ்கேம். வீட்டில் இருந்தே ஒர்க் பண்ணலாம், பார்ட் டைம் ஜாப் பண்ணலாம், வீட்டில் இருந்தே மாதம் 30,000 சம்பாதிக்கலாம், 50,000 சம்பாதிக்கலாம் அப்படின்னு போடுற எல்லாமே ஸ்கேமு தான். எத்தனை பேர் இந்த ஸ்கேமில் எந்த ரூபத்தில் மாட்டி எவ்வளோ காசு கட்டி அதை இழந்திருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அதை பார்த்துட்டு அந்த விஷயத்த பண்ணாமல் இருப்பாங்க, அதுக்காக தான் கமெண்ட் பண்ண சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஸ்கேமில் தயவு செஞ்சு போய் மாட்டிக்காதீங்க. என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு வீட்டில் இருந்து ஒர்க் பண்ணி தரோம், அதுக்கு வந்து ஒரு சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணணும் உங்கள் லேப்டாப்பில், அதுக்குன்னு சொல்லி காசு கேட்பாங்க. இல்லைன்னா உங்கள் ஃபோனில் வந்து ஒரு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணணும், அதுக்கு வந்து காசு கட்டணும் அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னா வந்து நாங்கள் வந்து ஹேண்ட் ரிட்டன் எழுதி கொடுக்கணும், நீங்கள் ஃபோன் நம்பர்ஸ் எழுதி கொடுக்கணும், அதை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து காசு கட்ட சொல்லுவாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு, இதுதான் முக்கியம். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு எல்லாத்துக்குமே ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸுங்க. அதை பார்த்தா ரெஜிஸ்ட்ரேஷன், இதை பார்த்தா ரெஜிஸ்ட்ரேஷன், அப்படி இப்படின்னு நிறைய காசு கேட்பாங்க.
தயவு செஞ்சு வேல நம்ம வந்து நம்ம என்ன நெனைப்போம்னா, நம்ம வீட்டுக்கு நம்மளால முடிஞ்சத எதனா ஒண்ணு பண்ணணும். நம்ம குழந்தைங்களுக்கு எதனா நம்ம சம்பாதிச்சு பண்ணணும். நம்ம ஆசைப்பட்டத பண்ணணும். அப்படிங்கிறதுக்காக நம்ம வேலை செய்ய போய் இந்த மாரி ஆளுங்க கிட்ட காச குடுத்து, அவங்கள தான் பெரிய ஆள் ஆக்கி விடுவோமே தவிர, நம்ம காச இழந்துருவோம். ஓகேங்களா? அதனால இந்த மாரி ஸ்கேம்ல தயவு செஞ்சு மாட்டிக்காதீங்க. அந்த மாரி நீங்க என்ன ஸ்கேம்ல மாட்டியிருக்கீங்கன்னு கீழ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நெஜமாவே நான் நெறையவே ஏமாந்துருக்கேங்க. ஃப்ராங்க்கா சொல்றேன். ஒரு 2, 3 பேர்கிட்ட ஏமாந்துருக்கேன். அதனால அந்த மாதிரி ஆன்லைன்ல வேல வாங்கி தரேன்னு சொன்னா, தயவு செஞ்சு யாரையும் 5 பைசா குடுக்காதீங்க. நம்ம வேல செஞ்சு தரப்போறோம். அவங்க தான் நமக்கு காசு தரணும். நம்ம எதுக்காக ரெஜிஸ்டர் பண்ணணும்? நம்ம எதுக்காக காசு குடுக்கணும்? குடுக்காதீங்க. ரூ. 1 கூட குடுக்காதீங்க. ஸ்கேம் பண்ற ஆளுங்க கிட்ட நல்லா வந்தபடிக்கு திட்டி விட்டுருங்க. வாய்க்கு வந்தபடி திட்டி ஃபோன வச்சுருங்க. சரிங்களா? இன்னொன்னு, ஃபோன்லயே வேல இருக்குன்னு சொல்லுவாங்க. ஃபோன்லயே வேல, WhatsAppல தான் நீங்க அனுப்பணும், FBல தான் அனுப்பணும், Instaல அனுப்பணும், ஒரு கமெண்ட்ஸ் போடணும், YouTubeல கமெண்ட்ஸ் போடணும், ப்ராடக்ட்டுக்கு ரிவ்யூ குடுக்கணும், Amazonல வேல, Flipkartல வேல, ரிவ்யூஸ் குடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல கூகுள் ரிவ்யூஸ் குடுக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வேல பண்ணாதீங்க. ஒரு வேல அவங்களோட ப்ராடக்ட் உண்மையாவே இருந்ததுன்னா, அவங்களே அவங்களோட கஸ்டமரே நல்ல ரிவ்யூ குடுத்துட்டு போலாமே! நம்ம எதுக்காக ஃபேக் ரிவ்யூ குடுக்கணும்? கரெக்ட் தானே? அதனால அந்த மாரி வேல பண்ணாதீங்க. ஏன்னா, இப்போ அத நம்பி வாங்குறவங்க அந்த ஃபேக் ரிவ்யூ பார்த்து தான் வாங்குவாங்க. அதனால தயவு செஞ்சு இந்த மாரி ஃபோன்ல வேல பார்க்குறோம், WhatsAppல இத்தன பேருக்கு வந்து நீங்க ஃபார்வர்ட் பண்ணணும். இந்த ப்ராடக்ட்ட இந்த FBல இத்தன பேருக்கு அனுப்பி விடணும். ஸ்டேட்டஸ் போடணும். WhatsAppல, Instaல போஸ்ட் போடுங்க. அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வேலையே கிடையாது. கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ், அவன் கையிலேருந்து நீங்க 10 பைசா கூட வாங்கவே முடியாது. இந்த மாதிரி ஆளுங்கள நம்பாதீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எதனா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா, மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம வீட்லயே எப்பவுமே ஒண்ணு சொல்றேன். நீங்க டிகிரி முடிச்சிருக்கீங்க, இல்ல எதனா படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு நாலேட்ஜ் இருக்குன்னா கூட, நமக்கு பார்ட் டைமா வீட்ல இருந்து பண்ணக்கூடிய தொழில்னா, கைத்தொழில் மட்டும் தான். ஓகேங்களா? நமக்கு ஸ்கில்ஸ் எதனா இருக்கணும். இப்ப டெய்லரிங்ன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து தைக்க தெரியும். ஆனா, என்னால ஒரு ஸ்டிச்சிங் தான் போட தெரியுமே தவிர, கட் பண்ணி ஒரு துணி எடுத்து, அளவு எடுத்து, கட் பண்ணி ஃபுல்லா ஸ்டிச் பண்ற அளவுக்குலாம் தெரியாது. ஆனா, பேசிக்கா டைலரிங் தெரியும். எதுக்காகனா, எனக்கு துணி சைட்ல வந்து ஓரம் புடிக்கிறதுக்கு, எதனா கிழிஞ்சிருந்தா தெச்சுக்கிறதுக்கு, அந்த மாதிரிலாம் நான் தெச்சுப்பேன். இப்போ உங்களுக்கு அந்த மாரி நீங்க பண்ண முடியும். ஒரு தையல் போட தெரியும்னா, ஒரு சாரி வந்து நீங்க வாங்கி, அந்த சாரியோட எட்ஜ்ல பார்டர்ல நீங்க தையல் புடிச்சு குடுத்தீங்கன்னா, ஓரம் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு நீங்க ஒரு ரூ. 20 சார்ஜ் பண்ணலாம்.
ஓகேங்களா? அந்த மாரி ஒரு 5 புடவ நீங்க பண்ணி குடுத்தாலே ஒரு ரூ. 100 வரும். அது ஒரு வேல தான். அத வந்து அசிங்கமா நெனச்சுட்டு, நம்மலாம் எப்படி பண்றதுன்னு நெனச்சுட்டு பண்ணாம இருக்காதீங்க. நான் பண்ணி குடுத்துருக்கேன். நான் அதுலேருந்து காசும் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? அந்த மாதிரி சின்ன சின்ன வேலையா இருந்தாலும் பண்ணுங்க. என்கிட்ட வந்து என்ன பார்த்தாங்கன்னா, ஒரு பக்கத்து தெருவுல இருக்க ஒரு பாட்டி வந்து இந்த ரேஷன் கடையில புடவ குடுப்பாங்க பார்த்தீங்களா? அதுல அவங்களுக்கு அவங்க தலகாணிக்கு போடுறதுக்கு ஒர கேட்டிருந்தாங்க. ஓகேவா? அது வந்து வெளிலலாம் வந்து 4 உர ரூ. 25 காட்டன்லயே விக்குது. இவங்க வந்து அந்த ரேஷன் கடையில குடுத்த சாரிய கொண்டு வந்து என்கிட்ட குடுத்து, அதுக்கு ஒர தச்சு தர சொன்னாங்க. அதுக்கு நானும் தச்சு குடுத்தேன். ரூ. 15 வாங்குனேன். ஒரு இதுக்கு. கட் பண்ணி தைக்கணும். அது வேல அதிகம். அதனால ரூ. 15 வாங்குனேன். அதுல வந்து ஒரு 5 ஒர கேட்டிருந்தாங்க. 5 ஒரைக்கு அவங்க அதுக்கான வேலைய காசு குடுத்துட்டு போயிட்டாங்க. ஓகேங்களா? அந்த மாரி சின்ன சின்ன வேலையா தான் இருக்கும். எடுத்து பண்ணுங்க பரவால்ல. நமக்கு தேவ காசு. அது நம்ம உழைச்சு தான் சம்பாதிக்கிறோம். டெய்லரிங் பண்றது அசிங்கம் அப்பலாம் வந்து நெனைக்காதீங்க. நம்ம வீட்ல இருந்து நம்மள ஃப்ரீ டைம்ல ஏதோ ஒரு நம்ம அந்த காச ஏர்ன் பண்றோம். ஓகேங்களா? அதனால டெய்லரிங் பண்ணுங்க. எனக்கு வந்து தைக்க மட்டும் தான் தெரியும். ஆனா சுடிதார், ப்ளவுஸ் தைக்கிற அளவுக்குலாம் எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜுவல்லரி மேக் பண்றது. ஜுவல்லரி மேக் பண்றது எனக்கு ஸ்கூல் டைம், காலேஜ் டைம்ல நான் பண்ணியிருக்கேன். அப்பலாம் வந்து ஆ அ நீட்டா வந்து எப்படி இருக்கும்னா, த்ரெட்டு த்ரெட்டு மாரி இருக்கும். பேப்பர் மாரி இருக்கும். குவிரில்லுன்னு சொல்லுவாங்க. குவில்லிங்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த மாரி வந்து இயரிங்லாம் வந்து பண்ணியிருக்கேன் நானு. அப்ப நான் பண்ணி எனக்கு போட்டுக்கிறதுக்காக பண்ணுவேன். ஆனா நான் இப்ப என்ன பண்றேன்னா, பிரேஸ்லெட் பண்றேன். என்ன பிரேஸ்லெட்னா, பீட்ஸ் வச்ச பிரேஸ்லெட் தான் பண்றேன். அது எனக்கு ரொம்ப புடிச்சது. சார்ம்ஸ் வச்சு பண்ணுவேன். இப்ப எங்க ஆஃபீஸ்லயே பார்த்தீங்கன்னா வாங்குவாங்க. "நல்லாருக்கே எங்க வாங்குனேன்னா?" இப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் பண்ணி தராங்க, வேற டீம்ல பண்ணி தராங்கன்னு சொல்லி என்கிட்ட கூட்டிட்டு வருவாங்க. நானும் வந்து என்ன மாடல்ல வேணும், என்ன சைஸ்ல வேணும்னு கேட்டு பிரேஸ்லெட் பண்ணி தருவேன். ஓகேங்களா? அந்த மாதிரி உங்க வீட்டு பக்கத்துல தெரிஞ்சவங்களுக்கு நான் இந்த மாரி பண்றேன். செயின் பண்ணி தரேன், இயரிங் பண்ணி தரேன். இந்த மட்லலாம் பண்றாங்க. களிமண்ல பண்றாங்க. அத வந்து அதுக்கு ஒரு பேர் இருக்கு. களிமண்ல பண்றதுக்கு. என்னமோ சொல்வாங்களே! மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்க. தெரிஞ்சதுன்னா நானும் அப்புறமா சொல்றேன் தெரிஞ்சா. போய் களிமண்லலாம் கூட பண்றாங்க. இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, சில்க் த்ரெட் இருக்குல்ல, அது வாங்கி பண்றாங்க. ரொம்ப நீங்க பெருசா இன்வெஸ்ட்லாம் பண்ண வேணாம். ஒரு ரூ. 500 ரூ. 600 குடுத்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்லா போச்சுன்னா, அதுலேருந்து உங்களுக்கு ப்ராஃபிட் வருது, வாங்குறாங்க கஸ்டமர்ஸ் அப்படின்னு தெரிஞ்சக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா உங்க பிசினஸ டெவலப் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இயரிங், செயின், பிரேஸ்லெட்ஸ்லாம் பண்ணி சேல் பண்ணுங்க. நான் இப்ப கரண்ட்டா பிரேஸ்லெட் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்கும் பிரேஸ்லெட் வேணும்னா ஆர்டர் பண்ணுங்க. நான் அதுவும் லிங்க் வேணும்னா குடுக்குறேன். என்னோட இன்ஸ்டா லிங்க். ஓகேங்களா? இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆரி ஒர்க். ஆரி ஒர்க் வந்து ப்ளவுசஸ்ல ஆரி ஒர்க் பண்றது ரொம்ப ஃபேமஸா போயிட்டுருக்கு. நம்ம நார்மலா ஒரு சாரி வந்து 1000 ருபீஸ், 1500 ருபீஸ்க்கு போட்டாலுமே, அதுக்கு ஒரு ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ் போட்டிங்கன்னா, அவ்ளோ அழகா இருக்கும். ஓகேங்களா? அதனால ஆரி ஒர்க் நெறைய பேர் ரொம்ப விரும்பி பண்றாங்க. ஆரி ஒர்க் பண்ண தெரிஞ்சதுன்னா, மினிமமே நீங்க ஒரு ரூ. 1500லேருந்து ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? அதனால ஆரி ஒர்க் பண்ண உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கத்துக்கோங்க. நான் கத்துக்கிட்டே ஆகணும்லாம் சொல்லல. நான் ஆல்ரெடி வந்து டெய்லரிங்கும் பண்றேன் சிஸ்டர். டெய்லரிங் எனக்கு தெரியும். ஸ்டிச் பண்ண தெரியும் அப்படின்னா, நீங்க ஆரி ஒர்க்கும் சேர்த்து பண்ணீங்கன்னா, மொத்தமா ஒரு ப்ளவுஸ்க்கே சேர்த்து 2000, 2500 கிட்ட சார்ஜ் பண்ணிடலாம். டிசைனுக்கு ஏத்த மாதிரி. ஓகேங்களா? அதனால ஆரி ஒர்க் கத்துக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா, மறக்காம அதையும் கத்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, டியூஷன். என்கிட்ட கேட்குறீங்க நெறைய பேர், என்ன பார்ட் டைம் எடுக்கிறீங்க அப்படின்னு. டியூஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எடுக்கிறேன் பார்ட் டைமா. எனக்கு பார்ட் டைமா ஒரு மாசத்துக்கு 4000லேருந்து 7000 இல்ல 8000 கூட வரும் டியூஷன்ல. ஓகேங்களா? நான் என்ன டியூஷன் எடுக்கிறேன்னா பார்த்தீங்கன்னா, எங்க வீட்ல வந்து ரொம்ப பெரிய வீடுலாம் இல்ல. ரொம்ப சின்ன வீடு தான். எங்களுக்கு இருக்கிறதுக்கு மட்டும் தான் இடம் இருக்கும். அதனால வீட்ல உட்கார வச்சு எடுக்கிற அளவுக்குலாம் வந்து வசதி கிடையாது. நான் வந்து ஹோம் டியூஷன் தான் எடுக்கிறேன். நான் வந்து என்னோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா, எம்எஸ்சி மேத்தமேட்டிக்ஸு. முன்னாடி நான் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டுருந்தேன். இப்ப நான் டீச்சரா ஒர்க் பண்ணல. அதனால ஹோம் டியூஷன்ஸ் மட்டும் கொஞ்சம் எடுப்பேன். எப்பனா தான் போய் எடுப்பேன். அதனால டியூஷன்ஸ் இப்போ உங்க வீட்ல இப்போ என்னோட சிச்சுவேஷன்ல நெறைய பேருக்கு இருக்காது. உங்க வீட்ல இடம் இருக்கு. ஒரு 10 பேர் உட்கார அளவுக்கு இடம் இருக்கு அப்படின்னா, நீங்க வந்து வீட்லயே பசங்கள வச்சு டியூஷன் எடுக்கலாம். ஈவினிங்ல உங்க பசங்களும் ஸ்கூல்லேருந்து வந்துருவாங்கன்னா, அந்த நேரத்தில உங்க பிள்ளைங்களோட சேர்ந்து அந்த பிள்ளைங்களுக்கும் எடுக்கலாம். டியூஷன் எடுக்கலாம். ஆனா கொஞ்சம் சின்சியரா பண்ணுங்க. இன்ட்ரெஸ்ட் இருந்து பண்ணுங்க. ஏன்னா பசங்களோட லைஃப் அது. நான் எப்பவுமே டியூஷனுக்கு சொல்றது தான். டியூஷன் எடுக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் சின்சியரா உண்மையா எடுங்க. ஓகேங்களா? நம்ம பசங்க மாரி நெனச்சு எடுங்க. நான் அப்படி தான் எடுப்பேன். ஏன்னா என்கிட்ட படிக்கிற பசங்க முன்னாடி எடுத்தத விட அதுக்கு அடுத்த மார்க் அதிகமா எடுத்தா தான், நம்மகிட்டயும் வந்து அடுத்தடுத்து வந்து டியூஷன்ஸ் வந்துட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அந்த டியூஷன் மட்டும் வந்து ரொம்ப உண்மையா எடுங்க. நல்லா சொல்லிக் குடுங்க. அவங்க நம்ம பிள்ளைங்க நெனச்சு சொல்லிக் குடுங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, டே கேர். இப்போ உங்க கை குழந்தைங்க வந்து கை குழந்தையா இருக்காங்க அப்படின்னா, அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து ஆஃபீஸ் போவாங்க. வீட்ல இருந்து குழந்தைங்கள பார்த்துக்க முடியாது. கிராண்ட்மா, கிராண்ட்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி, தாத்தா யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால அவங்களுக்காக நீங்க டே கேர் மாரி வச்சுக்கலாம். இப்போ உங்க வீட்டு பக்கத்திலேயே வந்து தெரிஞ்சவங்க, நீங்க நல்லா பேசுறீங்க அப்படின்னா, இந்த மாரி நான் வந்து டே கேர் ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லலாம். இல்ல உங்க வீட்டு வெளியில வந்து டே கேர்ன்னு போட்டு சின்னதா போர்டு கூட போட்டு பாருங்க. ஓகேங்களா? ஒரு ஒரு குழந்தை 2 குழந்தை வந்தா கூட, உங்க குழந்தையோட சேர்த்து நீங்க அந்த குழந்தையும் பார்த்துக்க போறீங்க. ஓகேங்களா? முடிஞ்சா ஹெல்த்தி ஃபுட்ஸா குடுக்க பாருங்க. ஃபுட்டும் நானே ப்ரொவைட் பண்றேன்னு சேர்த்து நீங்க அதுக்கும் கூட சேர்த்து சார்ஜ் பண்ணிக்கலாம். நீங்க அது வந்து ஒரு 6000லேருந்து ஒரு 10,000க்குள்ள கூட சார்ஜ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? நீங்க ஒரு 2 குழந்தைய பார்த்துக்கிட்டா கூட வீட்ல இருந்தே ஒரு ரூ. 12,000 வந்த மாதிரி இருக்கும். எல்லா குழந்தைங்களும் பார்த்துக்கிட்டா மாதிரியும் இருக்கும். அதனால டே கேர் உங்களுக்கு குழந்தைங்க பேபிஸ்னா ரொம்ப இஷ்டம், ரொம்ப பிடிக்கும், பார்த்துக்க பிடிக்கும் அப்படின்னா, நீங்க டே கேர் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ப்ராஜெக்ட்ஸ் இல்லன்னா நோட்ஸ் எழுதி குடுக்கறது. இது வந்து நான் வந்து கன்சீவா இருக்கிறம்போது பிஎட் வந்து படிச்சுட்ருந்தேன். அப்போ நான் வந்து வெளியில எழுத குடுத்துருக்கேன். என்னோட ப்ராஜெக்ட்ட. அதாவது ப்ராஜெக்ட்ன்னு சொல்ல முடியாது. அசைன்மென்ட்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? நெறைய ரெக்கார்ட் எழுதி தரணும். ஒரு ஒரு ரெக்கார்டுக்கும் 150, 150 சார்ஜ் பண்ணாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிஜமா ஒரு பேஜுக்கே வந்து நான் ரூ. 10லாம் குடுத்துருக்கேன். ஆனா வந்து ஒரு ரெக்கார்டுன்னும்போது 150 நான் பரவாயில்லன்னு குடுத்துட்டேன். ஓகேங்களா? அந்த மாரி ஒரு பேஜுக்குலாம் வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. ஒரு பேஜ் எழுதி தரத்துக்கு 3 ருப்பீஸ்லேருந்து 10 ருப்பீஸ் வரைக்கும் நீங்க வாங்கலாம். அசைன்மென்ட்டு, ரெக்கார்டு எழுதி தரத்துக்கு. இந்த எம்பிபிஎஸ்லாம் படிக்கிறாங்க, இல்லன்னா வந்து வேற படிக்கிறாங்கன்னா, அவங்க வந்து நெறைய ரெக்கார்ட்ஸ்லாம் இருக்கும் எழுதுறதுக்கு. இப்போ இன்ஜினியரிங் படிக்கிறாங்க. இன்ஜினியரிங்க்கும் நெறைய ரெக்கார்ட்ஸ் இருக்கு. மெடிக்கலுக்கும் நெறைய ரெக்கார்ட்ஸ் இருக்கு. அந்த மாரி உங்க வீட்டு பக்கத்தில பசங்க யாராவது தெரிஞ்சாங்கன்னா, அவங்களுக்கு ரெக்கார்ட்ஸ் எழுதி தரலாம். ப்ராஜெக்ட்ஸ் மூலமா பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு மூலமாவும் நீங்க வந்து கொஞ்சம் காசு வாங்கிக்கலாம். ப்ராஜெக்ட்ஸ்னா வந்து ஸ்கூல் பசங்க இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு குட்டி குட்டி ப்ராஜெக்ட்ஸ் குடுப்பாங்க. அத வந்து பேரண்ட்ஸ்க்கால பண்ண முடியாது. அப்போ நீங்க டியூஷன் எடுக்கிறீங்கன்னா, அதையும் சேர்த்து பண்ணி தரலாம். சாட்டர்டே, சண்டேஸ்ல இல்லன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 10 நாள் சேர்ந்த மாரி லீவ் விடுவாங்க. குவார்ட்டர்லி, ஹாஃப்லி லீவ்ல எதனா ப்ராஜெக்ட் குடுப்பாங்க. அந்த வொர்க்க நீங்க முடிச்சு குடுக்கறதுக்கு ஒரு அமௌண்ட் மாதிரி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதனால இந்த மாரி வொர்க்கும் ட்ரை பண்ணி பாருங்க. இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஹேண்ட் கிராஃப்ட். ஹேண்ட் கிராஃப்ட்னா இப்ப வீட்ல வந்து ஷோக்காக மாட்ற பொருட்கள், இல்லன்னா வந்து எதனா அழகா இருக்கிற அழகா பார்க்கறதுக்கு எதனா இருக்க மாரி பொருள், அந்த மாரி ஹேண்ட் கிராஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் நீங்க கையிலேயே பண்ணுவீங்க அப்படின்னா, பண்ணி நீங்க அந்த மாரி வந்து சேல் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு உங்க வீட்டுக்கு அலங்காரம் பண்ற மாதிரி எதனா ஒரு பொருள் நீங்க முதல்ல பண்ணுங்க. அத மாரி ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டால போட்டு, இல்லன்னா WhatsAppல ஸ்டேட்டஸா வச்சு, அந்த மாரி நெறைய அ அட்டென்ஷன் முதல்ல கிராப் பண்ணிக்கோங்க. "நல்லா இருக்கே" அப்படின்னு கேட்கும்போது, நான் அந்த மாரி வொர்க் பண்ணி தரேன். உங்களுக்கும் பண்ணி தரேன்னு சொல்லி முதல்ல கம்மியான பிரைஸ்லேருந்து சார்ஜ் பண்ணுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அந்த மாரி ஹேண்ட் கிராஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் நீங்க பண்ணி குடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஆன்லைன்ல ரீசேல் பண்றது. ஆன்லைன்ல ரீசேல் பண்றதுன்னா, இப்போ சாரீஸ்லாம் நெறைய பேர் வாங்குறாங்க. சுடிதார்ஸ் வாங்குறாங்க. இந்த மாரி ஆன்லைன்ல நீங்க வந்து எங்க வந்து கம்மி பிரைஸ்ல கிடைக்குதுன்னு பார்த்து, அவங்க கிட்ட இருந்து கொட்டேஷன் எல்லாமே வாங்கிட்டு, நீங்க அத உங்க ஸ்டேட்டஸ்ல வைக்கணும். ஓகேங்களா? அதுலருந்து ஒரு ரூ. 200 அதிகமா வச்சு வித்துட்டீங்கன்னா, நீங்க அங்கருந்து ஷிப்பிங் போடும்போது, டைரக்ட்டா நீங்க அவங்களோட கஸ்டமர் பிளேஸுக்கே ஷிப்பிங் போட்டுடலாம். அதுதான் வந்து ஆன்லைன் ரீசெல்லிங். அந்த மாதிரி ஆன்லைன் ரீசெல்லிங்கும் பண்ணலாம். ஓகேங்களா? இது எல்லாமே நான் யாருக்காக சொல்றேன்னா, வீட்ட விட்டு என்னால வெளியிலேயே போ முடியாது சிஸ்டர். நான் வந்து கண்டிப்பா வந்து எங்க வீட்ல தான் இருந்து நான் வேல பார்த்தாகணும். எனக்கு குழந்தைங்க இருக்காங்க. குழந்தைங்கள பார்த்துக்கணும். அப்படிங்கிறவங்களுக்கு தான் நான் இத சொல்றது. ஓகேங்களா? இன்னொன்னு, உங்க பசங்க ஸ்கூல் போறாங்க. ஸ்கூல் போக ஆரம்பிச்சுட்டாங்க.
இல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட் மாரி படிக்கிறாங்க. அவங்க ஒரு 3:30, 4க்கு தான் வருவாங்க அப்படின்னா, தயவு செஞ்சு வீட்ல இருக்காதீங்க. அது உங்களுக்கு ஒரு ஹேபிட்டாவே மாறிடும். ப்ளீஸ் நீங்க வெளியில போய் வொர்க் பண்ணுங்க. ஆஃபீஸ் போங்க. வீட்டு பக்கத்துல எதுனா கடை இருந்துச்சுன்னா, அங்க போய் வொர்க் பண்ணுங்க. நெறைய பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டு பக்கத்திலேயே பார்ட் டைம்ல கேட்கறதுக்கு சேல்ஸ்மேன் வேணும், சேல்ஸ் கேர்ல்ஸ் வேணும் கேட்பாங்க நெறைய பேர். பார்ட் டைம்ல வொர்க் பண்றதுக்கு. ஓகேங்களா? இப்ப ஃபார்மசிலாம் பார்த்தீங்கன்னா, நெறைய இருக்கு ஃபார்மசி. இப்ப அப்போலோ ஃபார்மசிலாம் வந்து 24/7 இருக்கும்னு போட்டிருப்பாங்க, நெறைய பிரான்ச்சஸ்ல. அந்த பிரான்ச்ல பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு 6 ஹவர்ஸ் தான் நான் வொர்க் பண்ணுவேன். இதுக்கான நீங்க எவ்வளோ சேலரி தர்றீங்கன்னு சொல்லிட்டு, அந்த பிரான்ச்க்கான மேனேஜர் கிட்ட நீங்க பேசிக்கலாம். ஓகேங்களா? உங்க கிட்ஸ் வந்து ஸ்கூல் போறாங்க அப்படின்னா, நீங்க வீட்ல இருந்தா சோம்பேறித்தனமா தான் இருக்கும். எதனா வேல பண்ணலாமா, வேல பண்ணலாமான்னு தோணிட்டு தான் இருக்கும். கடைசி வரைக்கும் பண்ணவும் முடியாது. வெளில போய் ஏர்ன் பண்ணவும் முடியாது. தயவு செஞ்சு வெளியில போய் வொர்க் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? ஏன்னா, நம்ம இந்த ஜென்ரேஷன்ல ஒருத்தரோட சம்பளத்துல முன்னுக்குலாம் வரவே முடியாது. ரொம்ப கஷ்டமா இருக்கும். 2 பேர் ஏர்ன் பண்ணா தான் நம்ம ஃபேமிலி இங்க இருக்கிறது இன்னும் ஒரு ஸ்டேஜ் அதிகமா கொண்டு போய் வைக்க முடியும். ஓகேங்களா? இப்போ ஒருத்தரே சம்பாரிச்சுட்டு இருந்தா ரொம்ப வருஷம் ஆகும், அட்டெண்ட் பண்றதுக்கு. 2 பேர் சம்பாரிச்சா இன்னும் கொஞ்சம் பெருசா சம்பாதிக்கலாம். இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா நம்ம நெனச்சத சாதிச்சிட முடியும். ஓகேங்களா? அதுக்காக தான் சொல்றேன். உங்களால வொர்க் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சா, வெளியில போய் வொர்க் பண்ணுங்க. வீட்லயே இருந்து சம்பாரிக்கலாம், சம்பாரிக்கலாம் அப்படின்ற தாட்ட விட்டுருங்க. முக்கியமா வீட்ல இருக்க பணத்த கொண்டு போய் இந்த மாதிரி ஏமாத்துற ஆளுங்க கிட்ட கொண்டு போய் உங்க உழைச்ச காச குடுக்காதீங்க. சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இத விட நான் வந்து எனக்கு ஜாப்ஸ் வந்து தெரியும், ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு உண்மையாவே வந்து வொர்க் பண்ற ஐடியா இருக்குன்னா, என்னோட மெயில் ஐடி கீழ டிஸ்கிரிப்ஷன்ல குடுக்குறேன். அந்த மெயில் ஐடிக்கு உங்க ரெஸ்யூம் அனுப்புங்க. உங்ககிட்ட ஒரு லேப்டாப் இருக்கணும். இல்லன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் லேப்டாப் வாங்கி ஃபர்ஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்ற மாரி இருந்தா மட்டும் அந்த வொர்க்க கன்டின்யூ பண்ணுங்க. இத வந்து நான் இந்த மாரி ஸ்கேம் எல்லாம் கிடையாது. இந்த மாரி வேலைய நான் வாங்கி தர கிடையாது. ஒரு ஹெல்பிங் டெண்டன்சில தான் வந்து பண்றேன். ஏன்னா எனக்கு நான் கஷ்டப்படும்போது வேலை வேணும்னு கேட்கும்போது எனக்கு யாருமே உதவி பண்ணல. அதனால நான் எனக்கு தெரிஞ்ச வேலைய மத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்ன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஐடியான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக தான் பண்றேன். நான் வீட்ல இருக்கும்போது அந்த வேலைய பண்ணியிருக்கேன். ஒரு கம்பெனிக்கு நான் வொர்க் பண்ணி குடுத்துருக்கேன். அவங்க எனக்கு சேலரியும் கரெக்ட்டா குடுத்துருவாங்க. அதனால தான் சொல்றேன். அந்த மாதிரி வீட்ல இருந்து, ஆனா பார்ட் டைம் கிடையாது அது. ஆனா வீட்ல இருந்து தான் வொர்க் பண்றோம். ஓகேங்களா? வொர்க் ஃப்ரம் ஹோம் தான். ஆனா நீங்க வேல பார்க்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு ட்ரெய்னிங் தருவாங்க 1 1/2 மாசம். அதுக்கும் உங்களுக்கு சம்பளம் வந்துரும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து எம்ப்ளாயியா வந்து நீங்க உள்ள போ முடியும். ஓகேங்களா? இது வந்து நான் உங்களுக்கு மெயில் மூலமா அனுப்புறேன். மெயில்ல உங்க ரெஸ்யூம், பயோடேட்டா, சின்னதா உங்க நேம், என்ன பண்றீங்க? என்ன படிச்சிருக்கீங்க? என்ன டேட் ஆஃப் பர்த், எதனா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா இல்லையா? கூட உங்க ரெஸ்யூம், அவ்வளோதான். இத மட்டும் மெயில்ல அனுப்புங்க. உங்களுக்கு சூட் ஆகுற மாரி ஜாப் நான் உங்களுக்கு கண்டிப்பா ப்ரிஃபர் பண்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்குறேன். Take care. மறக்காம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.